வாங்கணும்.
ஹாய் மக்களே, நான் வந்து முகத்தை காட்ட முடியாது, ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்காக முகத்தை காட்டாமல் நான் எப்படி பின்னுறேன்ற மட்டும் காட்டுறேன். இது லாங் வீடியோவாக எடுத்திருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு கற்றுக்குங்க, அதுக்கப்புறம் ஸ்டார்டிங்லேருந்து வீடியோ எடுக்கிறதுக்கு கற்றுக்கலாம். சரியா மக்களே? பாருங்கள் எப்படி பின்னுறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இது வந்து ரன்னிங் ஒயர், சரிங்களா? முத்து போட கற்றுக்கிட்டா தான் கூடையே முதல்ல ஒயர் நம்ம போட முடியும். நான் வந்து ஸ்டார்டிங்கில் கூடையை காமிச்சிருப்பேன் ஒயர் கலரை. அடுத்து வந்து எப்படி போடுறதுன்னு ஷார்ட்ஸில் தான் காமிச்சிருக்கேன், லாங் வீடியோவில் காட்டல. நான் அடுத்தடுத்து நீங்கள் முத்து போட மட்டும் நீங்கள் எப்படின்னு கற்றுக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஈஸியாகவே நான் சொல்லி தந்துடுறேன், சரிங்களா? இந்த கலர் வந்து 7 அடி. இந்த ஸ்கேலுங்கம்மா, ஸ்கேல் கட்டுங்க. இது 1 அடி ஸ்கேலு, சரிங்களா? இதில் வந்து 7 அடி அளந்துக்கணும். நான் அதெல்லாமே சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு முத்து போட மட்டும் நம்ம கற்றுக்கலாம். இதில் வந்து 7 அடி 9 ஒயரு, 7 அடி 9 ஒயரு, 7 அடி 9 ஒயரு, பார்த்தீங்களா? பின்னிட்டே நீ வந்து நான் ரெண்டே நாளில் அந்த கூடையை முடிச்சிடுவேன். முடிச்சு கொண்டே கஸ்டமர்கிட்ட கொடுக்கணும், சரிங்களா? பாருங்கள், இதான் ஸ்கேல், அடி ஸ்கேலு. சரி, கூட ஸ்டார்ட் பண்ணையில் வாங்கின ஸ்கேலு இன்னமும் எனக்கு இதை வச்சு தான் நான் அந்த தொழிலே பண்ணுறேன். ஓகே மக்களே, பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா முத்து எப்படி போடுறேன்னு. இதை வந்து இப்படி மடிச்சுக்கிறணும். இப்படி மடிச்சுக்கிட்டு நல்லா தூக்கிய கட்டுறேன். இப்படி சாச்சா தான் உங்களுக்கு தெரியுது. இது வந்து முத்தோட ஒயர். இதை வந்து இப்படி கழுத்தை சுற்றிக்கணும். ஈஸி மக்களே, ஈஸியாக போடுறேன். கையில் தொழில் இருக்குல்ல, நம்ம போய் ஒருத்தர்கிட்ட வேலைக்கு போகணுன்னு அவசியமே இல்லை. நான் வந்து எனக்கு கொஞ்சம் நரம்பு தளர்ச்சி பிரச்சனை இருக்கிறனால தான் நான் இதை மெனக்கெட்டு நான் செய்ய ஒரு கூட உட்காந்தேன்னா பின்னிடுவேன். ரொம்ப இதுலேயே இருந்தோம்னா குறுக்கெல்லாம் பயங்கரமாக வலிக்கும். ஆனால் அது ரொம்ப கஷ்டம். ஈஸியாக குறைச்ச விலைக்கு வாங்கிட்டு போயிடுவாங்க. பின்னி பார்த்தா தான் அதோட வலி தெரியும். நம்ம அங்கம்லாம் வலிக்கும், உடம்புலாம் பிடிச்சி இழுக்கும் மக்களே. இப்படி இழுத்து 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 பின்னுறோம்ல, நம்ம நரம்பெல்லாம் வலிச்சிரும். வேறுங்க எப்படி பண்ணுறேன் பார்த்தீங்களா? வந்துருச்சா? வேறுங்க. ஃபஸ்ட்டு இந்த வந்து அடுத்த முத்தோட ஒயர் நல்லா கவனிச்சு ஆகக்கூடாது. அழகாக இப்படி வச்சுட்டு அடுத்து இந்த பக்கத்து முத்தில் உள்ள ஒயர் எடுத்து இப்படி கழுத்தை சுற்றணும். இது வந்து கழுத்தை சுற்றுறதே அழகாக. இந்த மடித்த ஒயர்லேயே இருந்து இப்படி மடிச்சுக்கணும் ஒரு மடி. அப்புறம் இந்த ஒயர் கழுத்தை சுற்றணுமா, அந்த கழுத்தை சுற்றின ஒயரை இரும்பு இதுக்குள்ளே விடணும். அவ்வளோதான் முத்து. வந்துருங்க, இப்படி இழுத்து இப்படி இழுத்து முத்து ரெடி. பார்த்தீங்களா? நல்லா நெருக்கி விட்டுக்கணும். வந்து சுற்றிட்டேன். அடுத்து கிராஸு பெண்டு திருப்புறது. அப்படியே இதில் இது வந்து நான் ஒரே ஒயர்லேயே சுற்றிட்டேன்.
நான் கட் பண்ணி தான் முன்னாடிலாம் சொருவேன். ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாங்க, நீ இப்படி எதுக்கு வேஸ்ட்டாக கட் பண்ணி சொருகிட்டு கிடக்குற, அழகாக நீ இப்படியே செய்யுமா அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாங்க. யூடியூப்பை பார்த்தா ஆனால் கூட அது வரவே இல்லை, எனக்கு மண்டையில் ஏறவே இல்லை. நான் பக்கத்தில் உட்காந்து ஒருத்தவங்கள பின்ன சொல்லி எப்படி ஒயர்லாம் அளக்குறாங்க இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் நான் கற்றுக்கிட்டேன். உடனே கற்றுக்கலம்மா, நிறையா கூட வந்து நான் வேஸ்ட்டாக தூக்கி தூக்கி இரும்புக்கார, ஆமாம் நிறையா ஒயரை வாங்கி வீணாக்கியிருக்கேன். ஒரு விஷயம், இப்போ சைக்கிள் ஓட்டுறோம், 2-3 வாட்டி விழுந்தாதானே நம்ம கற்றுக்க முடியும். நீங்கள் ஜூம் பண்ணி பாருங்கள், லாங்கில் தான் வச்சு எடுத்திருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வசதி இல்லை, லைட் வெளிச்சமும் பத்தலை. தெரிஞ்சதை பண்ணுறேன் பாருங்கள். டெய்லி நான் ஏதாவது சொல்லி தந்துகிட்டே இருப்பேன், பாருங்க, திறந்து பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை தான் நான் பேசுகிறேன். எதையும் ஒளி மறைவாக எனக்கு வச்சு பேச தெரியாது, அதாவது எனக்கு நடிக்க தெரில. நான் எப்படி இருக்கேனோ அதே தான் நான் பேச. ஒரு வார்த்தை இங்கிலீஷில் பேசிடுவேன். நான் வெளிநாட்டுலாம் போயிருக்கேன், பிள்ளைங்களை வளர்க்குறதுக்காக போனேன். எனக்கு சாப்பாடு செட் ஆகலை, அங்கே தான் வந்தது எனக்கு நரம்பு தளர்ச்சியே. அதோட நான் இங்கே வரும்போது வீல் சேரில் தான் வந்தேன். என்னத்தையோ பண்ணி பிள்ளைகளை வளர்த்துட்டேன், அவ்வளோதான். நம்மளோட நம்ம உழைப்பு, ஏதோ ஒன்று திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, தப்பு பண்ணக்கூடாது. நம்ம எதையோ ஒன்று செஞ்சு பிள்ளைகளை பசி பட்டினி இல்லாமல் வளர்த்துறணும். அதுதான் என்னை பொறுத்தளவு. பார்த்தீங்களா, காலை பிடிச்சி எனக்கு இப்போ இழுக்குது, மடிச்சுக்கிட்டு உட்காரவே முடியல. காலை நீட்டிக்கிடுவேன், என்னால் உட்கார முடியல. வீடியோக்காக நான் அப்படி உட்காந்துட்டேன். பாருங்கள் எப்படி பண்ணுறேன். ஒரே தான், ஈஸி தான் இது, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. நம்ம பின்னுறவங்களை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அழகாக அது பாட்டுக்கு வந்துடும். இதுதாங்க எத்தனையோ நாள் எங்களுக்கு சோறு போட்டிருக்கு. நான் சும்மாவே இருக்க மாட்டேன். நம்ம கை திறமை பின்னிட்டுன்னு இது நானா பின்னுனே அப்படின்னு நானே ஆச்சரியப்படுவேன். அப்படி தான் கூட எல்லாம் பின்ன நான் கற்றுக்கிட்டேன். கூட பின்னி கஷ்டப்பட்டு நம்ம பின்னிட்டு ஒருத்தவங்கள்ட்ட அதை சேல் பண்ணும்போது அதில் உள்ள சந்தோஷமே வேறங்க. நம்ம சொந்த ஹாப்பினஸ் வந்து நஷ்டமும் இருக்கும் லாபமும் இருக்கும், அது நம்ம சொல்ல முடியாது, அது நம்மளை சேர்ந்தது தான். ஆனால் ஒருத்தவங்கள்ட்ட வேலைக்கு போகணும் நடத்துவாங்க, அது எனக்கு எப்போவுமே பிடிக்காது. சின்ன வயசுலேருந்தே பிடிக்காதுங்க. கைத்தொழில், கடை வைக்கணும், ஹோட்டலு, இப்படியே வளர்ந்துட்டேன். யாருமைக்கு போய் நிற்கவே கூடாது. ஏதாச்சும் ஒரு மனஸ்தாபமாக பேசிடுவாங்க, அது நம்மளால் என்னால் வந்து தாங்கவே முடியாதுங்க. நம்மளை வந்து சொல்லு பொறுக்காத. நான் ஒவ்வொரு நாளும் கமெண்ட் பாக்ஸில் கூட பார்ப்பேன், யாராவது பேட் கமெண்ட் பண்ணிடுறாங்களோ, நம்மளே வெளி உலகம் தெரியலை, நமக்கு ஒரு அளவுக்கு தெரியும், ரொம்ப தெரியலன்னு தற்குறியும் இல்லை, ஒரு அளவுக்கு தெரியும். எனக்கே எல்லாம் தெரியும், மற்றவங்க பேசுவாங்க இப்படியாக்கா அப்படின்னு கேட்பாங்க நம்ம சொல்கிறதே. எனக்கு ஓரளவுக்கு தெரியும், ஃபாரின்லாம் போயிருக்கேன். இருந்தால் கூட நம்மளை யாரும் பேட் கமெண்ட் போட்டுருவாங்களோன்ற பயத்திலே தான் நான் ஒவ்வொரு இது நான் அதை பற்றி கவலைப்படுற ஆளும் கிடையாது, அப்படியே டெலிட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். இருந்தாலும் நம்ம எந்த இதை செஞ்சால் நல்லா போடணும் அப்படின்றது தான் மைண்டில் ஓடுது. எனக்கு நல்ல ஆள் இல்லைங்க எடிட் பண்ணி என்னோடய வீடியோலாம் எடிட் பண்ணி போடுறதுக்கு எனக்கு நல்லா பார்ப்போம் எந்த அளவுக்கு போகுது நம்மளோட வீடியோ அப்படின்னு பார்ப்போம். ஓகே மக்களே, ஒரு விஷயத்தை நம்பணும். அதே மாதிரி நம்மளை நம்பி நம்மளோட சேனலை வந்து அவங்க வந்து ரசித்து பார்க்கணும். பார்த்தா மட்டும்தான் நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு நான் நம்புவேன். இன்னும் அந்த அளவுக்கு வரல, பார்க்கலாம். கடவுள் எந்த அளவுக்கு நம்மளை வந்து இந்த யூடியூப்புக்குள்ளே வந்து நம்மளை வெளியில் பிரபலப்படுத்தி காட்டுறாங்கன்னு பார்ப்போம். எங்கள் வீட்டுக்காரர் தான் எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு ஆளாக பின்ன முடியாது. அது பின்னுனா ரொம்ப நாள் ஆகும். எனக்கு உடனே 3 நாளில் கூட வேணும்னு கேட்குறாங்க. அப்போ 2 பேரும் உட்காந்து அவர் அளந்தளந்து கொடுத்து அவர் வெட்டி கொடுத்தாருன்னா டக்குன்னு அதில் ஒரு 100 ரூபா சம்பாரிச்சிருவான். சும்மா உட்காந்துக்கிட்டு வாச கணக்கில் இழுத்துக்கிட்டு அப்படிலாம் நான் எப்பவும் கொடுப்பேன். ஏன்னா கூட வந்து அழுக்காயிரும். நம்ம மண் வீட்டில் இருக்கோம், அழுக்காயிரும். எவ்வளோ அழகாக புதுசாக நம்ம ஃப்ரெஷ்னஸோடு கூட ஒயரை வாங்கிட்டு வரோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம அந்த ஒயரை வந்து அழுக்காக்காமல் அழகாக பின்னி கொண்டே அவங்க கையில் ஒப்படைக்கணும். அவ்வளோதான். பாருங்கள் எத்தனை முத்து போட்டுட்டேன். கீழே வந்து எத்தனை முத்து, ஊதா கலரில் 3 6 9, அடி வந்து 9 போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இந்த சைடில் வந்து கலரில் 9 போட்டு, அப்புறம் ஊதா கலரில் 9, அப்புறம் சாண்டில் கலரில் 9, அவ்வளோதான் கூட முடிஞ்சு. அப்படியே இந்த ஒயரை கட் பண்ணிவிட்டு உள்ளே சொருவிடுவேன். நான் பின்னிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு இதே கூடயே காட்டுறேன் பாருங்க, எப்படி ஃபினிஷ் பண்ணுறேன்னு மட்டும் காட்டுறேன். ஓகே மக்களே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கஷ்டப்படுறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைக் பண்ணுங்கள், உங்களோட லைக்குக்காக தான் நான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு கொடுங்க. ஓகே மக்களே, பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக பிடிக்கும், பிடிக்காமல் இருக்காது. கஷ்டப்படுறவங்களுக்கு என்னோடய மக்கள் வந்து உதவி செய்வாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஓகே மக்களே, பாய்.